வணக்கம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வீட்டுக்கோ இல்ல உங்க நிலத்துக்கோ போறதுக்கு ஒரு வழி இருக்கு. திடீர்னு ஒரு நாள் கவர்மெண்ட் வந்து இந்த வழி எங்களுது, நாங்க இங்க ரோடு போட போறோம்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சும்மா கற்பனை இல்ல, உண்மையிலே நடந்த ஒரு ரொம்ப சிக்கலான வழக்கு பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சரி, வாங்க இந்த கேஸோட முக்கியமான பிரச்சனை என்னன்னு நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். இப்போ இந்த கேள்வியே நான் உங்ககிட்டயே கேக்குறேன். உங்க சொந்த நிலத்துல, உங்க பட்டா இடத்துல அரசாங்கம் திடீர்னு வந்து ஒரு ரோடு போட முடியுமா என்ன நினைக்கிறீங்க? இதுதான் இந்த முழு கேஸோட அஸ்திவாரமே. ஓகே, இந்த சட்ட போராட்டத்துல சம்பந்தப்பட்ட ரெண்டு தரப்பையும் இப்ப நம்ம பார்க்கலாம். யார் யாருக்கு சண்டை?
ஒரு பக்கம் மனு போட்ட திரு சரவணகுமார். இவர் ஒரு விவசாயி. தன்னோட வாழ்வாதாரமா இருக்கிற நாலு ஏக்கர் விவசாய நிலத்தை அரசாங்கம் எடுத்துக்க கூடாதுன்னு போராடுறாரு.
இங்க பட்டாநிலம் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். பட்டா நிலம்னா என்ன? சிம்பிளா சொன்னா ஒருத்தரோட சொந்த நிலம். அதுக்கு சட்டப்படியான ஆதாரம் தான் பட்டா. இது வெறும் ஒரு துண்டு நிலம் கிடையாது, அது ஒருத்தரோட சொத்துரிமை சம்பந்தப்பட்ட விஷயம்.
இன்னொரு பக்கம் அரசாங்கம். அவங்களோட நோக்கம் என்னன்னா, பொதுமக்களோட பயன்பாட்டுக்காக திரு சரவணகுமாரோட நிலம் வழியா ஒரு சாலை போடணும்னு பிளான் பண்றாங்க. இது ஒரு பொதுநலன் சம்பந்தப்பட்ட விஷயம்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
இப்பதாங்க அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. திரு சரவணகுமார் என்ன சொல்றாருன்னா, இது என்னோட பட்டா போட்ட நிலம், என் பெர்மிஷன் இல்லாம இங்க ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு ரொம்ப உறுதியா இருக்காரு. ஆனா கவர்மெண்ட் சைடுல என்ன சொல்றாங்க? இல்ல, இங்க ஏற்கனவே ஒரு பொது பாதை இருக்கு, அந்த பாதையில ரோடு போட எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு அவங்க வாதிடுறாங்க. பாத்தீங்களா, ரெண்டு தரப்பு வாதமும் நேர் எதிரா இருக்கு.
இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லும்போது கோர்ட் எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்? ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனா இந்த கேஸோட தீர்வுக்கான ஒரு க்ளூ ரொம்ப பழைய கிராமர் ரெக்கார்ட்ஸ்ல ஒளிஞ்சிருந்தது.
நினைச்சு பாருங்க, ஒரு முழு கேஸோட தலையெழுத்தையே மாத்துற சக்தி ஒரே ஒரு வார்த்தைக்கு இருந்துச்சு. அந்த ஒரு முக்கியமான வார்த்தை தான் இந்த மொத்த பிரச்சனைக்கான முடிச்ச அவிழ்த்துச்சு. அந்த மேஜிக் வார்த்தை நிலவியல் பாதை அப்படின்னா என்ன? பிளான்ல மார்க் பண்ணப்பட்ட வழின்னு அர்த்தம். அதாவது ஒரு வழி ஒருத்தரோட சொந்த பட்டா நிலத்துக்குள்ள போனாலும் சரி, அது கவர்மெண்டோட அபிஷியல் மேப்ல குறிக்கப்பட்டிருந்தா அதோட ஸ்டேட்டஸே வேற. இதுதாங்க இந்த கேஸோட டேர்னிங் பாயிண்ட்.
இந்த நிலவியல் பாதை அப்படிங்கிற வார்த்தைய பிடிச்சுக்கிட்டு தான் லாயர்ஸும் ஜட்ஜும் ஒரு முக்கியமான ரொம்ப பவர்ஃபுல்லான சட்டப்பிரிவுக்கு போனாங்க.
இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு என்ன சட்டம்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு வருவாய் நிலை ஆணைகள், அதாவது ரெவென்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ்ல பதில் இருக்கு. இதுல குறிப்பா R S O number twenty six, அதுல பிரிவு பதினஞ்சு இந்த கேஸ பத்தி நேரடியாவே பேசுது.
இப்ப நல்லா கவனிங்க, சட்டம் என்ன சொல்லுதுன்னு அப்படியே பார்க்கலாம். ஒரு பட்டா நிலத்தில் ஓடும் திட்டத்தால் குறிக்கப்பட்ட பாதை ஒரு அரசாங்க நிலமாகும். இதுல எந்த குழப்பமும் இல்ல, ரொம்ப நேரடியான தெளிவான ஒரு ரூல். இந்த ஒரு வரியில தான் இந்த கேஸோட தீர்ப்பே அடங்கியிருக்கு.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா, உங்க பட்டா நிலத்துல ஒரு வழி போகுது. அந்த வழி கவர்மெண்ட் மேப்ல நிலவியல் பாதை அன்னு மார்க் ஆகியிருந்தா அவ்வளவுதான். சட்டப்படி அந்த பாதை கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். அந்த நிலத்தோட ஓனர் நீங்களா இருந்தாலும் கூட அந்த வழிய மத்தவங்க யூஸ் பண்றத உங்களால தடுக்க முடியாது. இதுதான் சட்டம் சொல்ற விஷயம். சரி, இந்த சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு கோர்ட் அடுத்து என்ன பண்ணுச்சு? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி கேஸ்ல மத்த ஜட்ஜஸ்லாம் என்ன தீர்ப்பு சொல்லிருக்காங்கன்னு பார்த்தாங்க. சட்டத்துல முன்னுதாரணம், அதாவது பிரசிடென்ட்னு சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்னா என்ன? இதே மாதிரி கேஸ்ல ஹை கோர்ட் இதுக்கு முன்னாடி என்ன தீர்ப்பு கொடுத்திருக்கோ, அது இப்போ நடக்கிற கேஸ்க்கு ஒரு கைடாட்டி மாதிரி. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த ஜெகதீஷ் வர்சஸ் Tahsildar கேஸ்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் இதே ரூல தான் கன்ஃபார்ம் பண்ணுச்சு. பட்டா நிலத்துல வண்டி பாதை போனாலும் அது கவர்மெண்ட் நிலம்தான்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அதே வருஷம் இன்னொரு கேஸ் எஸ்பி ராஜாமணி வர்சஸ் தமிழ்நாடு அரசு வழக்குலயும் கோர்ட் இதையே தான் திரும்பவும் உறுதிப்படுத்துச்சு. நிலவியல் வண்டிப்பாதை கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம், பட்டா ஓனருக்கு அதுல எந்த ஸ்பெஷல் ரைட்ஸும் கிடையாதுன்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த தீர்ப்புகள் கவர்மெண்ட் தரப்பு வாதத்தை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குச்சு. இப்படி தெளிவான சட்ட விதிகள், அதுக்கு சப்போர்ட்டா வலுவான முன்னுதாரணங்கள், இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது கோர்ட்டோட ஃபைனல் முடிவு ரொம்ப கிளியரா இருந்துச்சு. திரு சரவணகுமாரோட மனுவை தள்ளுபடி செஞ்சாங்க.
சோ இந்த தீர்ப்பு மூலியமா ஒன்னு தெளிவா தெரியுது. சட்டமும் சரி, அதுக்கு முந்தின தீர்ப்புகளும் சரி, ரெண்டோட அடிப்படையிலயும் அந்த நிலவியல் பாதையில ரோடு போடுறதுக்கான அரசாங்கத்தோட உரிமைய கோர்ட் உறுதி செஞ்சிருச்சு.
சரி, இது ஏதோ ஒரு ஊர்ல நடந்த ஒரு பிரச்சனை தானே. இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பெரிய பாடம் என்ன இருக்கு? இதுல இருந்து நமக்கு மூணு முக்கியமான விஷயங்கள் புரியுது. ஒன்னு, பப்ளிக் போறதுக்கான வழி சில சமயம் நம்மளோட சொந்த நிலத்துக்குள்ள கூட இருக்கலாம். ரெண்டு, பழைய கவர்மெண்ட் மேப்லாம் சும்மா பேப்பர் கிடையாது, அதுக்கெல்லாம் சட்ட ரீதியா பெரிய பவர் இருக்கு. மூணாவது, நம்ம பேர்ல பட்டா இருக்கிறதுனால மட்டுமே அந்த நிலத்தோட முழு உரிமையும் நமக்கு தான் சொல்லிட முடியாது. சில நேரங்கள்ல நமக்கு தெரியாத சட்ட நுணுக்கங்கள் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கலாம்.
கடைசியா இந்த கேஸ் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்விய விட்டுட்டு போகுது. பொது நலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் ஒரு தனி நபரோட சொத்துரிமைக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோட்டை நாம எங்க வரையணும், எப்படி வரையணும்? இது கண்டிப்பா நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.